Chennai Vepery காவல் ஆணையர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் மத்திய குற்றப்பிரிவு புகார்கள் மீது முதல் தகவல் அறிக்கை போடப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடந்த 3 ஆண்டுகளாகவே மத்திய குற்றப்பிரிவு செயல்படுகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில் அது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தகவல் தொழில்நுட்பம் பெருக பெருக மக்களுக்கு நன்மை ஏற்படுவதை விட தீமைகளே ஏற்படுகிறது. குறிப்பாக தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பல்வேறு முறைகேடுகள், பணம் பறிப்பு சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதுபோன்ற புகார்களை விசாரிக்க நகர்ப்பகுதிகளில் உள்ள காவல் ஆணையர் அலுவலகங்களிலும் மாவட்டங்களில் கண்காணிப்பாளர் அலுவலகங்களிலும் இதற்கென மத்திய குற்றப்பிரிவு என்ற பிரிவு செயல்பட்டு வருகிறது. மேலும் நில அபகரிப்பு, வங்கி மோசடி, ஆன்லைன் மோசடி, இணையதள மோசடி உள்ளிட்ட புகார்களை விசாரிக்க பல்வேறு பிரிவுகள் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் Chennai பெருநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் மத்திய குற்றப்பிரிவில் இதற்கென தனியாக கூடுதல் காவல் ஆணையர், 4 காவல் துணை ஆணையர், 6 காவல் கூடுதல் துணை ஆணையர் உட்பட 750 காவலர்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு தினமும் ஏராளமான புகார்கள் குவிந்த வண்ணம் உள்ளது. Chennai முழுவதும் பல்வேறு மோசடிகளில் பாதிக்கப்படும் மக்கள் காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு வந்து தங்கள் பிரச்சினைகள் குறித்து புகாராக தெரிவிக்கின்றனர். காவல் ஆணையர் அலுவலகத்தில் செயல்படும் மத்திய குற்றப்பிரிவு 2 பிரிவுகளாக செயல்பட்டு வருகிறது. ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாகவே மத்திய குற்றப்பிரிவு செயல்படுகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பாதிக்கப்படும் மக்கள் பல புகார்கள் கொடுத்தும் அவர்களுக்கான உரிய நடவடிக்கைகளை அதிகாரிகள் எடுப்பதில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
Chennai கமிஷன் அலுவலகத்தில் புகார் கொடுக்க வரவங்களை முழுமையான ஒரு விசாரணை நடத்தப்படுறதில்லை. மக்கள் பெரும் எதிர்பார்த்து Chennai கமிஷன் அலுவலகத்தில் புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுப்பாங்கன்ட்டு பல கனவுகளோட தங்களுடைய பிரச்சனை தீரன்ட்டு வராங்க. ஆனால் வாரத்தில் ஒரு நாள் கூட கமிஷனர் பார்க்கறதில்ல. மாதத்தில் ஒரு வாட்டி இல்லை 2 வாட்டி வராரு. ஆனால் பெரும் பணக்காரர்கள் பிஎம்டபிள்யூவில் வரவங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறாங்க. இதை எப்படி பார்க்குறது? இங்கே வரக்கூடிய கம்ப்ளைண்ட்டை ஸ்ட்ரெயிட்டாக எனி டிசி எனி ஏசியை வச்சு இவர் தான் கமிஷனர்ன்றா போல் பார்க்குறாங்க.
குறிப்பாக புகார்கள் அளிக்க வரும் மக்களை ஏளனமாக பார்ப்பதும் அவர்களின் புகார்களை முறையாக விசாரிக்காமல் அலைக்கழித்தும் வருகின்றனர். முதலில் புகார் கொடுக்க வருபவர்களிடம் அவர்களின் குறைகளை விரிவாக கேட்டு அதன் பிறகு மோசடி செய்த நபர்களை அழைத்து விசாரிக்க வேண்டும். ஆனால் மத்திய குற்றப்பிரிவு அதிகாரிகளோ புகார் கொடுக்கும் போதே சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தகவல் கொடுத்து அவர்களிடம் மோசடிக்கு ஏற்றாற்போல் பர்சன்டேஜ் கணக்கில் பணம் கொடுத்தால் நடவடிக்கை எடுக்க மாட்டோம் என குற்றவாளிகளிடமே பேரம் பேசுவதாக கூறப்படுகிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா சிசிபியில் இந்த நிலம் அபகரிப்பு மற்றும் இந்த சீட்டு ஃபண்டெல்லாம் போடுறாங்க. இந்த மாதிரி ஏமாந்து வர்றவங்கள சிசிபியில் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முழுமையான விசாரணையும் நடத்துறதில்லை. சும்மா கண் தடிப்புக்காக வர வச்சு சம்மந்தப்பட்ட நபருக்கு இன்டம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு சம்மன் அனுப்பிச்சு வர வச்சு பஞ்சாயத்து தான் நடக்குது. எந்த ஒரு கேஸ் நம்பரை வந்து சும்மானா ஒரு நம்பரை கொடுக்குறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்க இழந்த விஷயத்த காசு என்பது வாங்கி தர மாட்டுறாங்க. நம்பர் பார்த்திங்கன்னா சிசிபி நம்பரில் இப்போ கூட சமீபத்தில் ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க 560. கூப்பிட்டு எதிர்த்தரப்புற பேசிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒன்றுமே இல்லை, உங்கள் மேலே தான் தப்புன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போல்லாம் குற்றவாளிங்க தைரியமாக இந்த ஆட்சியில் தைரியமான ஒரு விஷயமாக குற்றங்களை செய்ய தயாராகிட்டாங்க. இதுக்கு முழு காரணம் பார்த்திங்கன்னா காவல்துறை ஆணையர் அலுவலகம் தான். ஏன்னா எந்த ஒரு புகாருக்குமே நடவடிக்கை எடுக்கிறதில்ல. மீறி நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு குரல் கொடுக்குறவங்களுடைய எப்படி சொல்கிற குரல் வழியை நடக்கிற மாதிரி தன்னை ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறாங்க.
புதிய காவல் ஆணையராக பொறுப்பேற்றுள்ள அருண் மத்திய குற்றப்பிரிவு அலுவலகத்திற்கு வரும் புகார்களுக்கு வழக்கு பதிவு செய்யக்கூடாது என தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் 2 மாதங்களுக்கு முன்பு மத்திய குற்றப்பிரிவு அலுவலகத்தில் இருந்த அதிகாரிகள் லஞ்சம் கொடுத்தால் மட்டுமே மோசடி புகார்களுக்கு நடவடிக்கை எடுத்ததாக தெரிகிறது.
இதே கமிஷன் அலுவலகத்தில் எத்தனையோ மக்கள் சீட்டு ஏமாந்தவங்க, இந்த மாதிரி நகை ஃபண்டு போட்டவங்க, இந்த மாதிரி வீடு கொலட்ராலில் ஏமாந்தவங்க எத்தனையோ கேஸ் வருது. ஆனால் எத்தனை பேருக்கு அந்த ப்ராப்பர்ட்டி ரெக்கவரி பண்ணுங்க? முழுமையான எஃப்ஐஆர் எத்தனை போட்டிருக்கீங்க? இந்த வருஷத்தில் எத்தனை போட்டிருக்கீங்க பார்த்தீங்கன்னா கிடையாது. முறையான விசாரணைன்றது கமிஷன் அலுவலகத்தில் நடக்கலை. இது வரைக்கும் நான் பார்த்து இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நானே ஒரு 15 கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறேன். அந்த 15 கம்ப்ளைண்ட்டுக்கும் முழுமையான வாயை திறந்து பதில் சொல்லாத கமிஷனரு இப்போ தான் நான் பார்க்குறேன்.
ஆனால் தற்போது மத்திய குற்றப்பிரிவில் அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டிருப்பதால் கடந்த 2 மாதங்களாக 120க்கும் மேற்பட்ட புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவற்றின் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மோசடிகளில் சிக்கி தங்கள் வாழ்வாதாரம் மற்றும் பணத்தை இழந்து தவிக்கும் மக்கள் காவல்துறையால் மட்டுமே தீர்வு கிடைக்கும் என்ற நோக்கில் புகார் கொடுக்க வருபவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சி இருக்கிறது. இங்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் இதுபோன்ற குற்றச்சாட்டுகளுக்கு முறையான நடவடிக்கை எடுப்பதில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தீபக்குடன் செய்தியாளர் சங்கர்.